அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீடு துடைக்கலாமா, பூஜை அறையை சுத்தம் செய்யலாமா, பூஜை சாமான்களை நம்ம சுத்தம் செய்யலாமா, அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது இந்த நாட்களில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்ம எப்போது பூஜை சாமான்களை விளக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை வந்து நம்ம சேனலில் இப்போ பார்த்துடலாங்க. உங்களுக்கு வேறு எதுவும் பதிவுகள் தேவைப்படுது இல்லை சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் நிச்சயம் பதில் அளிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பூஜை அறையை வீட்டை சுத்தம் செய்ய போகிற நாட்களையும் நேரத்தையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எளிமையான விஷயந்தாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இப்போ அதுலேயே நமக்கு பல குழப்பங்கள் ஏற்படுகிறது இல்லையா? நாம் தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாக நம்ம வீட்டை வந்து தொடச்சிட்டு முறையே வேறு. முதல்ல வந்து மண் தர சாணம் போட்டு மொழுகிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து டைல்ஸு, மார்பிள்ஸு, கிரானைட்ஸு, அதனால் நமக்கு மாப்பு போட்டு துடைக்கிற வேலை மட்டும்தானே, சாணம் போடுற வேலையும் இல்லாமல் போச்சு. காலம் மாற மாற எல்லாமே மாறிடுச்சு. முதல்ல எல்லாம் நம்ம பெரியோர்கள் நல்ல நாட்களில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எதையுமே நம்ம வெளியில் தள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பார்த்திங்கன்னா மங்களகரமான நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த இரண்டு நாளுமே மங்களகரமான நாளுன்னு ஆரம்பத்திலிருந்தே சொல்லியிருக்காங்க. அது வழிபாட்டுக்குரிய நாள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது வெளியில் தள்ளக்கூடாது அப்படின்னு வச்சுருந்தாங்க. அது ஒரு வழக்கமாகவே சொல்லியிருந்தாங்க. ஆதலால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைகளையும் மங்களத்தை நல்ல சக்திகளையும் வீட்டை விட்டு வெளியில் தள்ளக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டை வந்து கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு நாள்லையுமே வழிபாட்டுக்குரிய நாளுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ஐந்து நாட்களிலும் நீங்கள் வீட்டை சுத்தம் செய்யலாம். அடுத்தது பூஜை அறை. பூஜை அறையை எப்பொழுதும் சுத்தமாகத்தான் செய்ய வேண்டும், சுத்தமாகத்தான் இருக்கவும் வேண்டும். எப்பொழுது சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூஜை அறையையே திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சுத்தம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை சனிக்கிழமை அமாவாசை வருதுன்னா நீங்கள் வியாழக்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து பூஜை பொருட்களையும் கழுவி வச்சிடுங்க. இல்லை முடியல, எங்களோட சூழ்நிலை, நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் வீட்டை துடைக்கலாம். ஆகவே விளக்கை சுத்தம் செய்ய எப்படி என்ன நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். பூஜை அறையை தினமும் சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்குது. நாங்கள் டெய்லி விளக்கு போடுறோம், பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறோம், இல்லை காலையிலையும் மாலையிலையும் அன்றாடம் விளக்கு போடுறோம், அப்போ நாங்கள் டெய்லியுமே சுத்தம் செய்யணுமா, டெய்லியுமே மாப்போட்டு துடைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிங்கிற அவசியம் வேண்டியதில்லை. தினமும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டடையெல்லாம் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் எடுத்துடுங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் பூஜை அறையை சுத்தம் செஞ்சால் போதும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்களில் நீங்கள் பூஜை அறையையும் வீட்டையும் நீங்கள் சுத்தம் செய்யலாம். பூஜை பொருட்களையும் சுத்தம் செய்யலாம். தவிர்க்க முடியாத நேரத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணிக்கு முன்பாகவே நீங்கள் இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும். எந்த ஒரு பெண் இதை வந்து முறையாக கடைபிடித்து கொண்டு வர்றாங்களோ அந்த இல்லத்தில் வந்து நிரந்தரமாக மகாலட்சுமி குடியிருப்பார். நேர்மறை ஆற்றல்களும் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல்களும் அந்த வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு வேறு ஏதேனும் பதிவு தேவைப்பட்டால் நிச்சயமாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிவை நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.